சாம்பியன்ஸ் டிராஃபி இறுதிப் போட்டி இந்தியா நியூசிலாந்து அணிகள் இடையே நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்தியாவிற்கு தற்பொழுது இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்களை இலக்காக நிர்ணயித்திருக்கிறது நியூசிலாந்து. இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி வணக்கம். இந்த இறுதிப் போட்டியில என்னென்ன சுவாரஸ்ய சம்பவங்கள் இதுவரைக்கும் அரங்கேறி இருக்கு? இந்தியாவுக்கான டார்கெட் இருநூத்தி ஐம்பத்தி இரண்டுன்னு இருக்கக்கூடிய நிலையில நம்ம ஈஸியாக அதை சேஸ் பண்ணிடுவோமா? முழுமையான தகவல்கள்
வணக்கம். சாம்பியன்ஸ் டிராபி பைனலில் இந்தியாவிற்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் என்ற இலக்கை வெற்றி இலக்காக நியூசிலாந்து தற்போது நிர்ணயித்திருக்கிறது. துபாயில் நடைபெற்ற நடைபெற்று வரும் இறுதிப் போட்டியில் முதலில் ஆடிய நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்களை எடுத்து தங்களது இன்னிங்ஸை முடித்துள்ளது. இந்த போட்டியை பார்த்தோம் என்றால் டாஸ் வென்றது நியூசிலாந்து அணி தான். தொடர்ச்சியாக இந்திய அணி சர்வதேச ஒருநாள் போட்டியில் பதினைந்தாவது முறையாக டாஸ் இழந்தது. இதனால் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்ததாக அறிவித்து அந்த அணி முதலில் பேட்டிங் செய்தது. நியூசிலாந்திற்கு தொடக்க வீரர்கள் வில்லியங் மற்றும் ரச்சின் ரவீந்திரா ஒரு சிறப்பான தொடக்கத்தை கொடுத்தனர். குறிப்பாக ரச்சின் ரவீந்திரா, இளம் வீரரான ரச்சின் ரவீந்திரா அதிரடியாக விளையாடி நியூசிலாந்தின் ரன் ரேட்டை ஆரம்ப கட்ட ஓவரில் உயர்த்தினார். என்றாலும் அவரது விக்கெட் வீழ்ந்த பிறகு நியூசிலாந்து அணி அடுத்தடுத்த விக்கெட்டுகளை வீழ்ந்தது. ரச்சின் ரவீந்திராவை முப்பத்தி ஏழு ரன்களில் குல்தீப் யாதவ் தனது அபாரமான பந்து வீச்சால் போல்டாக்கினார். அதன் பிறகு நியூசிலாந்து அணி தடுமாற்றத்தை கண்டது. இதேபோல் அடுத்து வந்த Kane Williamson Kane Williamson பதினோரு ரன்களில் குல்தீப் யாதவ் ஆட்டமிழந்தார். வில்லியங்கும் ஆட்டமிழக்க நியூசிலாந்து அணி ஒரு லேசான தடுமாற்றத்தை கண்ட சூழலில் இந்திய வீரர்கள் அபாரமாக பந்து வீசினர். குறிப்பாக இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மிகச் சிறப்பான முறையில் ஓவர் ரொட்டேஷன் செய்து நியூசிலாந்து அணிக்கு கடுமையாக கடுமையான நெருக்கடி கொடுத்தார். அக்சர் பட்டேல், ஜடேஜா, குல்தீப் யாதவ் மற்றும் வருண் சக்கரவர்த்தி ஆகிய நால் நால்வரும் அபாரமாக சுழற்பந்து வீசி நியூசிலாந்து பேட்டர்களை திணறடித்தனர் என்றே சொல்லலாம். இதனால் நியூசிலாந்து அணி பெரிதாக ரன் குடிக்க முடியாமல் ரன் குவிக்க முடியாமல் தடுமாற்றத்துடனே விளையாடியது. ஒரு முனையில் டேரில் மிச்சல் மட்டும் நிலைத்து நின்று விளையாடினார். என்றாலும் அவர் ஒரு மந்தமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அவர் இறுதியில் நூத்தி ஒரு பந்துகளை சந்தித்து அறுபத்தி மூன்று ரன்கள் ஆட்டமிழந்தார். இறுதி கட்டத்தில் அந்த அணி மைக்கேல் பிரேஸ்வெல்லின் அரை சதத்தால் ஒரு சிறப்பான ஸ்கோரை எட்டியது. இறுதியில் ஐம்பது ஓவர் முடிவில் நியூசிலாந்து அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்கள் என்ற ஒரு ஸ்கோரை எட்டியிருக்கிறது. இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி இறுதிப் போட்டியில் அடுத்து இந்திய அணி இன்னிங்ஸை தொடங்க இருக்கிறது. இந்த ஸ்கோரை பார்த்தோம் என்றால் துபாய் ஆடுகளத்திற்கு இது ஒரு சராசரியான ஸ்கோராகவே பார்க்கப்படுகிறது. துபாய் ஆடுகளத்தில் பொதுவாக இருநூத்தி நாற்பது ரன்கள் சராசரி ஸ்கோராக இருக்கும் நிலையில் அதை விட ஒரு பத்து ரன்கள் அதிகமாக நியூசிலாந்து அணி அடி அணி அடித்திருக்கிறது. இறுதிப் போட்டிக்கு ஒரு அழுத்தம் இருப்பதாலும் இந்த இருநூத்தி எண்பத்தி ஒரு ரன்கள் என்ற ஒரு இலக்கு ஒரு சவாலான ஸ்கோராகவே பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த தொடரில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வருகிறது. ஏற்கனவே துபாய் ஆடுகளங்களில் இந்திய அணி இருநூறுக்கும் அதிகமான ஸ்கோர்களை சேஸ் சேஸ் செய்திருக்கிறது. இதனால் இந்த ஸ்கோரையும் இந்திய அணி எட்டி சாம்பியன்ஸ் டிராபி மூன்றாவது முறையாக வெல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.